சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பின் வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் இந்த காணொலிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நமச்சிவாய. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இன்றைக்கி சனி பிரதோஷங்க இன்றைக்கி. அதனால் தேப்பெருமான் நல்லூர்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் ஈஸ்வரன் தரிசனம் பண்ணலான்னு வந்தோம். நேற்றே வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ காலையில் இங்கே இருக்கக்கூடிய கோவில்களை, அதாவது பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவிலை தரிசனம் பண்ணிடலான்னு முதல் விநாயகர் தரிசனம் பண்ணோம்.
முதல்ல வந்து.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருள் தரும் சோமசுந்தரி அம்பாள் உடனாகிய அருள்மிகு வேட சோம சோமேஸ்வர சுவாமிகள் திருக்கோயிலை தரிசனம் பண்ணியிருக்கேன். கும்பகோணத்திலிருந்து வேட சோமேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது தலமாக தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பக்கத்தில் என்னென்ன ஸ்தலம் இருக்கும் அதெல்லாமே தரிசனம் பண்ண போயிட்டே இருக்குங்க. சிவாய நமக. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும் அந்த காணொலியை பார்த்துட்டுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய அன்பு சப்ஸ்கிரைபர்கள் அன்புள்ளம் கொண்டு நம்ம சேனலை பார்க்கக்கூடியங்க, புதுசாக பார்க்குறவங்க, ஏற்கனவே பார்த்துட்ருக்குங்க. எப்படி சொல்கிறது, எல்லோருக்குமே மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். மேலும் மேலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தாங்க, நீங்கள் கொடுக்கக்கூடிய பேர் ஆதரவில் தான் நிறைய ஆலயங்கள் நம்ம தரிசனங்கள் எடுத்து போட முடியும். கொஞ்சம் உதவி பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய. சோமநாதீஸ்வரா, நான் வீடியோ எடுக்கிறப்ப நல்லா பார்த்து.